Two thousand fifteen model Toyota Fortuner four four into two two wheel drive, automatic variant. Two thousand seventeen model Maruti Suzuki Ignis, Chennai number, second owner, petrol variant. Two thousand twenty one model, single owner, Renault Kwid, top end variant, R X T optional, Trichy number, single owner, twenty one thousand kilometer. Three model, single owner, one year vehicle தான் அதுவும். Kwid thousand C C R X T optional, fully load vehicle model, single owner, Renault ட்ரைபர்ல top end variant R X Z, forty thousand. நம்மளோட ஷோரூம் பார்த்தீங்கன்னா உழவர் சந்தைக்கிட்ட நெக்ஸா ஷோரூம் பக்கத்தில் ஆல் நியூ ஜென்யூன் கார்ஸ்னு சொல்லிட்டு இருக்கு. நீங்கள் நம்ம பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வெஹிக்கிள் எல்லாமே பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் இருந்தாக்கா நம்ம இந்த வெஹிக்கிள் எல்லாமே பேலன்ஸ் அமௌண்ட் லோன் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். வாங்க, வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையும் பார்ப்போம். Two thousand nineteen last, twenty registration, Hyundai Venue, single owner, Virudhachalam number, eighty thousand ஓடி இருக்கு. டீசல் டாப் எண்ட் வேரியன்ட் இது. Dual air bag, A B S, alloy wheels, sunroof எல்லாமே வந்துடும். எயிட்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு nine point seven lakhs quote பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிளாக இருக்குது. லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் லேக்ஸ் வரையும் லோன் அவைலபிளாக இருக்குது. Two thousand twenty two model, single owner, Karaikudi number, Maruti Suzuki Eeco, seventeen thousand kilometre ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா டியூஎல் ஏர் பேக் வந்துடும். ஃபுல் ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது five lakhs ninety thousand quote பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிளாக இருக்குது. லோன் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரையும் லோன் அவைலபிள் இருக்குது. Two thousand twenty two model Maruti Suzuki Eeco, single owner, thirty five thousand kilometre ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான். ஃபோர் நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. இதுலேயும் ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five lakhs ninety thousand quote பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிளாக இருக்குது. லோன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் வரையும் அவைலபிள் இருக்குது. Two thousand twenty two model Maruti Suzuki Eeco, single owner, Sholinganallur number. இதுலேயும் ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்கும். டியூஎல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். உங்களுக்கு வெறும் சிக்ஸ் தௌசண்ட் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Proper company maintenance. Price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five lakhs ninety thousand quote பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிளாக இருக்குது. லோன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் வரையும் லோன் அவைலபிள் இருக்குது. Two thousand twenty one model Kia Sonet, single owner, mid variant இது. Dual air bag, A B S brake, alloy wheels, central lock, inbuilt audio system எல்லாமே வந்துடும். சிக்ஸ்டி ஃபோர் தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனன்ஸு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவன் லேக்ஸ் கோட் பண்ணுறாங்க. லோன் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் நைன் லேக்ஸ் வரையும் லோன் அவைலபிள் இருக்குது. Diesel variant. Thousand twenty model, single owner, Renault ட்ரைபரில் top end variant R X Z, forty thousand kilometre ஓடி இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட்டு. இதுலையும் பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, roof A C, central lock, keyless entry எல்லாமே வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ், ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிளாக இருக்குது. லோன் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் சிக்ஸ் லேக்ஸ் வரையும் லோன் அவைலபிள் இருக்குது. Two thousand fifteen model Toyota Fortuner four four into two two wheel drive இது, ஆட்டோமேட்டிக் வேரியன்ட்டு.
இது பார்த்தீங்கன்னா one lakh thirty five thousand kilometre இருக்கு. Proper company maintenance, single digit number, Thiruvarur number. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் உங்களுக்கு. டயர்ஸ்லாம் சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்குது. இன்சூரன்ஸ் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு nineteen lakhs fifty thousand quote பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிளாக இருக்குது. லோன் பார்த்தீங்கன்னா around thirteen lakhs to fifteen lakhs வரை லோன் அவைலபிள் இருக்குது. Two thousand twenty model Maruti Suzuki WagonR, எல்எக்ஸ்ஐல optional, Karur number, single owner. வெறும் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Proper company maintenance. இதில் பார்த்தீங்கன்னா single air bag, A B S brake வந்துடும். ரிவர்ஸ் கேமரா வந்து இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும் உங்களுக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five lakhs fifty thousand quote பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிளாக இருக்குது. லோன் பார்த்தீங்கன்னா around four point five lakhs வரை லோன் அவைலபிள் இருக்கு. Two thousand seventeen model Maruti Suzuki Ignis, Chennai number, second owner, petrol variant, ninety three thousand ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா fully loaded vehicle, alpha type வந்துடும் உங்களுக்கு. Air bag, A B S, alloy wheel, central lock, keyless entry, auto climate control எல்லாமே வந்துடும். கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four lakh sixty thousand quote பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிளாக இருக்குது. லோன் பார்த்தீங்கன்னா around three point five lakhs வரை லோன் அவைலபிள் இருக்குது. Two thousand nineteen model Volkswagen Polo Comfort Line, single owner, Dindigul number, dual air bag வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர் இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six lakh sixty thousand quote பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிளாக இருக்குது. அரௌண்ட் லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரை லோன் அவைலபிள் இருக்குது. Two thousand twenty one model, single owner, Renault Kwid, top end variant, ஆர்எக்ஸ்டியில் optional, Trichy number, single owner, twenty one thousand kilometre தான் ஓடி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா fully loaded vehicle, dual air bag வந்து, A B S, inbuilt audio system, reverse camera எல்லாமே வந்துடும். கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four lakhs eighty five thousand quote பண்ணுறாங்க. தௌசண்ட் சிசி வெஹிக்கிள் இது. லோன் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஃபோர் லேக்ஸ் வரையும் லோன் அவைலபிள் இருக்கு. Two thousand twenty three model Maruti Suzuki S-Presso, single owner, வெறும் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான். விஎக்ஸ்ஐ. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோட் பண்ணுற price five lakhs forty thousand quote பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிளாக இருக்குது. லோன் பார்த்தீங்கன்னா around four point five lakhs வரையும் லோன் அவைலபிள் இருக்குது. Two thousand twenty three model Maruti Swift, Trichy number, single owner, ஒரு சிக்ஸ்டீன் தௌசண்ட் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஒன் இயர் வெஹிக்கிள் தான் அது. V X I variant, A C, power steering, dual air bag, A B S வந்துடும், இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா seven point five lakhs quote பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிளாக இருக்குது. அரௌண்ட் லோன் பார்த்தீங்கன்னா ஒரு six to six point five வரையும் லோன் அவைலபிள் இருக்குது. Thousand twenty three model, single owner, one year vehicle தான் அதுவும். குவிட்டு தௌசண்ட் சிசி ஆர்எக்ஸ்டியில் ஆப்ஷனல், ஃபுல்லி லோட் வெஹிக்கிள் தான் அதுவும். Dual air bag, A B S, steering control வந்துடும் உங்களுக்கு. Inbuilt audio system, reverse camera எல்லாமே வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five lakhs fifty thousand quote பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிளாக இருக்குது. கரூர் நம்பரு. லோன் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரையும் லோன் அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம கா வெஹிக்கிள் எல்லா வெஹிக்கிளுமே நம்ம பார்த்தாச்சு. இப்போ இந்த வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா லோன் எவ்வளோக்கு எவ்வளோ மேக்ஸிமம் பண்ணுவோம் பண்ணி கொடுத்துருவோம். எல்லா வெஹிக்கிளுமே மினிமம் ஃபிஃப்டி தௌசண்ட் இருந்தால் நம்ம வெஹிக்கிள் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வேறு எதுவும் எனி வேறு வெஹிக்கிள்ஸ் எது வேணுனாலும் எல்லாமே வெளியில் கஸ்டமர் பிளேஸ் இருக்குது. நம்ம கூட்டிகிட்டு போய் அதுவும் நம்ம சேல் பண்ணி தருவோம், பை பண்ணி தருவோம். அது இல்லாமல் வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தாக்க கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.